ரொம்ப நாள் கழிச்சு மாடி தோட்டத்துலேருந்து ஒரு அறுவடை, அதுவும் வெங்காயம். Hi friends, welcome to Spicy Hand. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ் யூஷுவல் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு vlog, உங்களுக்கு பிடிச்ச இடத்துலேருந்தே நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் வந்து நம்மளோட டெரஸ் கார்டன் வந்து நீங்கள் காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான அறுவடையோடவே உங்களுக்கு வந்து நான் நம்மளோட மாடி தோட்டம் வந்து உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெங்காய அறுவடை தான் வந்து பண்ணிகிட்ருக்கோம். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில வெங்காயம் வந்து நல்லாவே வந்து தாள் மடிஞ்சிருந்தது, நல்லா விளைஞ்சும் இருந்தது. ஒரு சிலது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பயிர் வெங்காயமாக இருந்தது, அவ்வளோ விலையில. இது வந்து நான் வெங்காயம் ஊனி கொஞ்ச நாளில் நான் எடுத்த கிளிப் தான் உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்திருந்தது. ஆனால் வந்து உரம் வந்து நான் கொஞ்சம் லேட்டாக கொடுத்துட்டேன். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெங்காயம் வந்து அந்தளவுக்கு விலையில. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பைப்பை கட் பண்ணி அதில் தான் வந்து வெங்காயம் வந்து ஊனிகிட்ருக்கேன். ரொம்ப நல்லாவே ரிசல்ட் இருக்குது, நல்ல பெரிய வெங்காயமாகவே கிடைக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ட்ரேலையுமே ரெண்டு பைப் வந்து நான் வச்சுருக்கேன் டா வடிவில். ரெண்டு சைடுமே வந்து பார்த்திங்கன்னா நான் வெங்காயம் ஃபுல்லாக உங்களுக்கு எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன் எவ்வளோ வெங்காயம் இருக்குது அப்படின்னுட்டு. இதுவே வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஒரு 1.5லேருந்து ஒரு 2 கிலோ கிட்ட வந்து வெங்காயம் எங்களுக்கு இந்த டைம் கிடச்சிது. இன்றைக்கி வெங்காயம் அறுவடை முடிச்ச உடனே பார்த்திங்கன்னா எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ், என் முகத்தை பார்க்கும் போது தெரியும். இன்றைக்கி வந்து இவ்வளோ வெங்காயம் வந்து நம்ம அறுவடை பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஒரு சவுண்ட் வந்து கேட்குமே, டொயின் டொயின்ட்டு ஒருத்தன் உழைச்சிட்டு இருக்கான் பாருங்களேன். அவனை எங்கே தூக்கி உட்கார வச்சுருக்காங்க மட்டும் உங்களுக்கு நான் காட்டுறேன். இங்கே பாருங்கள், தூக்கி காலிஃப்ளவர் இருக்க அந்த பேஸ்கெட்டுக்குள்ளே உட்கார வச்சுருக்காங்க.
என்னதுமா? ஆனியனா?
வெங்காயம், சின்ன வெங்காயம், ஆனியன், ஸ்மால் ஆனியன்.
எஸ், ஓகேம்மா.
இப்போதான் தோட்டத்துலேருந்து பொறுக்கிட்டு வரோம்.
பொறுக்கிட்டு வரீங்களா?
ஆமாம், வெங்காயம் வெங்காயம் யாருக்கு வேணும்? வெங்காயம் வெங்காயம், ஒரு வெங்காயம் 5 ரூபா தான்.
கீழே ஒன்று வந்துட்டு இருக்கேன், அது யாருங்க?
கீழே ஒன்று வர்றது துணைக்கு வரும், துணைக்கு ஒருத்தி வரும்.
நெவரு, இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா.
இது பேர் மயோ, மயோ சாமி.
ஏய்
எங்கம்மா இருக்குது?
மயோ மயோ,
எந்த பிள்ளைக்குள்ள?
மாடி தோட்டத்தில் கொஞ்சம் பராமரிப்பு எல்லாம் இருந்தது. அதெல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு சூப்பராக வந்து ஒரு ஜூஸ் போட்டு குடிக்கலாமேன்னு குடிச்சிட்ருக்கேன். லைஃப்பில் ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்க்கு அப்புறம் குழந்தைங்க, ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க ஆரம்பிச்சிருவோம். நமக்கான ஒரு செல்ஃப் கேர், ஸ்கின் கேர் அப்படிங்கிறது சுத்தமாக மறந்துடுவோம். நான் வந்து வீக்லி ட்வைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஏபிசி ஜூஸ் எடுத்துப்பேன். ஆக்சுவலாக அதுதான் அட்வைசபிளும் கூட. இந்த மாதிரி ஒரு ஏபிசி ஜூஸ் அப்புறம் வந்து ஒரு சின்ன சின்ன ஸ்கின் கேர்லாம் பண்ணினாவே அந்த நாளே வந்து எனக்கு அவ்வளோ ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். அப்படி தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஏபிசி ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து காலையில் வந்து இந்த மாதிரி தலை வந்து ஒதுக்கிட்டோம் அப்படின்னாவே நமக்கே ஒரு நல்ல ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்குங்க. தலை ஒதுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்கின் கேர் ரெகுலராக வந்து ஃபேஸ் வாஷ் வந்து பண்ணிப்பேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் ஹிமாலயாவோட dark spot clearing turmeric face wash தான் எடுத்திருக்கேன். ரொம்ப வருஷமாக நான் ட்ரஸ்ட் பண்ணி இப்போ வரைக்கும் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்க ஒரு பிராண்ட் ஹிமாலயா. இந்த ஃபேஸ் வாஷ் நம்ம டார்க் ஸ்பாட்ஸை கிளியர் பண்ணி நம்ம ஸ்கின்க்கு ஒரு ஸ்பாட்லெஸ்ஸான க்ளோவுமே கொடுக்குது. இந்த ஃபேஸ் வாஷில் இருக்கக்கூடிய நான் ஸ்டைனிங் ஃபார்முலாவில் organically sourced turmeric and liquorice இருக்குது, which helps to clearing your dark spots without drying your skin. And main thing, this face wash is made with Sparasa cold press extraction technique. Sparasa cold press extraction technique மூலமா இவங்க எக்ஸ்ட்ராக்ட் பண்றதுனால டர்மரிக்ல இருக்கக்கூடிய பவர்ஃபுல் ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸை ரீடைன் பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு, that lighten your dark spots. உங்களை மாதிரியே தான் நான் ரொம்ப வருஷமாக ட்ரஸ்ட் பண்ணுற பிராண்ட் ஹிமாலயா. இந்த ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணதுக்கப்புறம் என்னோட ஸ்கின்ல டார்க் ஸ்பாட்ஸ் ரெடியூஸ் ஆனது விசிபிளாகவே தெரிஞ்சுது. அது கூடவே என்னோட ஸ்கின்க்கு நல்ல ஒரு க்ளோவுமே கிடச்சிது. நீங்களும் ஹிமாலயாவோட ப்ராடக்ட்ஸ் வாங்கணும் அப்படின்னா அமேசான், ஃப்ளிப்கார்ட், நைக்கா, அது கூடவே ஹிமாலயாவோட ஆப் அண்ட் வெப்சைட்லையுமே அவைலபிளாக இருக்குது. Click link in the description to grab yours at special discount. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க் அதெல்லாம் இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் 5:30 தாங்க ஆகுது. ஆனால் வீடே வந்து அப்படியே கருகும்னு ஆன மாதிரி ஆயிடுச்சு. காரணம் என்னன்னு பார்த்திங்கன்னா வெளியில் நல்லா ஜோன்னு வந்து மழை பெஞ்சிட்ருக்கு. நான் உங்களுக்கு காட்டுறேன் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கிளைமேட்டு. நான் கொஞ்சம் கிளாத்ஸ்லாம் வந்து சென்னையிலேருந்து அயன் பண்ணாமே எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதெல்லாம் அயன் பண்ணி வைக்கணும். ஆனால் இப்போ வந்து வேண்டாம், நாளைக்கு பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் எடுத்து கொஞ்சம் மடித்து வச்சுட்டு ஒரு சில கிளாத்ஸ்லாம் எடுக்க வேண்டியிருந்தது வெளியில் எடுத்து வச்சுட்டு அதை வந்து மறுபடியும் நான் க்ளோஸ் பண்ணி வச்சுட்ருக்கேன். இதுக்கப்புறம் வந்து எப்படி என்னோடய ஈவினிங் டைம் வந்து போகுது அப்படின்னு பார்க்கலாம். நான் மதியம் வச்ச சாம்பாரே இருந்ததுங்க. அதனால் நைட் வந்து சிம்பிளாக தோசை ஊற்றி நம்ம அப்படியே டின்னர் வந்து முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அப்புறம் கோழி வந்து குஞ்சு பொரிச்சிருந்தது. அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம சிதுக்குட்டி பார்த்திங்கன்னா ஏற போட்டுட்ருக்கான். ஏன்னா இன்னொரு 4-5 முட்டை வந்து பார்த்திங்கன்னா அடையிலேயே இருக்குது. அது இந்த கோழி குஞ்சையும் அது கூடவே விட்டோம் அப்படின்னா முதிச்சு சாகடிச்சிடும் அப்படிங்கிறதுனால இது தூக்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே விட்டுருக்கோம். வீட்டில் வந்து ஒரு பேஸ்கெட்டில் போட்டு வச்சுருப்போம். ஒரு 4 நாள் எல்லா முட்டையும் பொரிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதோட அம்மாட்டே கொண்டு போய் விட்டுருவோம். வெளியில் ஜோன்னு மழை பெய்யுது, பயங்கர காற்று. நீங்கள் அந்த சத்தத்தை மட்டும் கேட்டு பாருங்களேன் எப்படி இருக்குன்னுட்டு.
வெளியில் நல்லா ஜோனு மழைங்க. இந்த டைமில் பார்த்திங்கன்னா நாங்கள் வெளியிலே போக மாட்டோம். ஏன்னா தென்னை மரத்தில் இருக்கக்கூடிய அந்த காஞ்ச மட்டை தேங்காய்லாம் வந்து விழுகும், நல்லா பறந்து வந்து விழுகும். ஏன்னா காற்றடிக்குதுல்ல, அதனால். நம்ம சிதுக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் குளிச்சுட்டு வெளியில் வராரு. ஏன்னா கொஞ்சம் நேரம் வந்து வெளியிலேயே ஆடிட்டு இருந்தான். இப்போ வந்து ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா, சாரி நைட் வந்து பார்த்திங்கன்னா 8:45 கிட்ட ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் தூங்க போகிறோம். எல்லாம் டின்னர்லாம் சாப்பிட்டாச்சு. கொஞ்சம் வந்து ரொம்ப கூலிங்காக இருக்கறனால அவனுக்கு வந்து பேண்ட் அண்ட் ஷர்ட்டே போட்டு விட்டுட்டேன். இது வந்து ஹிடன் டோருங்க. நாங்கள் வந்து அவுட்டர் பாத்ரூமும் அப்புறம் அவுட்டர் ஸ்டெப்பும் வந்து கவர் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி hidden door வச்சுருக்கோம். நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டுறேன் இது எப்படி நாங்கள் வந்து ஒரு சீக்ரெட் டோர் வந்து நாங்கள் எப்படி பண்ணோம்னு சொல்லிட்டு. இது வந்து ஹாலில் நார்மல் பர்சனுக்கு வராங்க, கெஸ்ட்லாம் வராங்கன்னா அவங்களால கண்டுபிடிக்கவே முடியாது. இப்போ வந்து டோர்லாம் லாக் பண்ணியாச்சு. அவ்வளோதான், தூங்க போக போகிறோம். இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே மார்னிங்லேருந்து நான் என்னென்ன பண்ணுறேன் அப்படின்றத காட்டுறேன். ஆக்சுவலாக ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டாக வந்து நான் ஈவினிங் டைமு மார்னிங் டைம்னு காட்டுறது தான் ஃபஸ்ட் டைம்னு நினைக்கிறேன். இப்போ வந்து மார்னிங் வந்து 5:15 ஆகுது. நான் வந்து இப்போ கொஞ்சம் ரெகுலராக வந்து ரீசெண்ட் டைம்ஸில் நான் ஃபாலோ பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா, தண்ணி ரெகுலராக காலையில் எழுந்திரிச்சோன்னே ஒரு பெரிய டம்ளரில் வந்து ஃபுல் கிளாஸ் வந்து நான் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் தான் அடுத்த வேலையை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா 5:35 ஆகுது. நான் ப்ரெஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு நான் வந்து போகிறதுக்குள்ளே ஒரு 10-15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மெயின் டோர்லாம் ஓப்பன் பண்ணி வச்சிடலாம். ஏன்னா டாகுமே இந்த டைமில் நாங்கள் வெளில வரலன்னா வந்து ஒரு சவுண்ட் போட ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பால் கறக்கிற டைமும் ஆயிரும், மாடும் சத்தம் போட ஆரம்பிச்சிரும். அதனால் இந்த டைமுக்கு மோஸ்ட்லி வந்து காலையில் ஒரு 5:15க்கெலாம் லைட் எரிய ஆரம்பிச்சிரும். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் பார்க்கும்போது இன்னும் பெருசாக வெடியில், நல்ல வெளிச்சம் இன்னும் வரல. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆயிரும். அது உங்களை பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் டோர்லாம் நான் ஓப்பன் பண்ணி வச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் நான் இன்றைக்கி வந்து பால் கறக்கலைங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பால் கறக்கிற பையனே கறந்துட்டான். ஏன்னா நேற்று ஈவினிங் வந்து அக்கா நீங்கள் பால் கறங்கன்னு சொன்னால், அப்போ நான் கறந்ததுனால இன்றைக்கி காலையில் நீ தாண்டா கறக்கணும், நான் எந்திரிக்கிறதுக்கு வந்து லேட் ஆகும் அப்படின்னு. உடனே ஓகே ஓகேங்க்கா நான் காலையில் எழுந்திரிச்சி கறந்துடுறேன் அப்படின்னா, காலையில் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா அவனும் 5:15க்கெலாம் எந்திரிச்சிட்டான். எந்திரிச்சாக்கா குண்டா வேணும்னு கேட்டான். அப்புறம் அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளியில் எடுத்து வச்சுருக்கேன்டா எடுத்துக்கோ அப்படின்னு. அப்புறம் வந்து எடுத்துக்கிட்டு அவன் பால் கறந்து வச்சுட்டான். இதுக்கப்புறம் தான் பால் காய வைக்கணும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடே வச்சிடலாம், ரெண்டாலாம் பண்ண முடியாது அப்படின்ட்டு. சப்போஸ் குட்டீஸ் கேட்குறாங்கன்னா வேணால் நான் பருப்பு குழம்பு வச்சுட்டு தோசை இல்லை இட்லி ஊற்றி கொடுத்துர்லான்ட்டு. இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு பூண்டு காரக்குழம்பு எப்படி செய்யுதுன்னு சொல்லி தரேன். ரொம்ப நல்லா இருக்குங்க. எங்கள் வீட்டோட எல்லாத்தோட ஃபேவரெட்டு. இந்த குழம்பு வச்சிட்டோம்னா ஒரு 2 நாளைக்கு லஞ்சுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த காரக்குழம்பு. நான் வந்து ஒரு கப் வழியே எடுத்து வச்சுருக்கேன். இந்த கப் வந்து மினியேச்சர் குக்கிங்கில் வந்து சிதுக்குட்டி யூஸ் பண்ணுற கடாய்ங்க. ரொம்ப அழகாக இருந்தது. நம்ம வந்து இருக்கும்பொழுதுலாம் இவ்வளோ அழகாலாம் வந்து கடாயெல்லாம் இல்லை, ஆனால் இப்போலாம் ரொம்ப அழகாக இருக்குது. இதுக்கு வந்து காரக்குழம்புக்கு வந்து தக்காளி வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தேவைப்படும். நான் ஒரு 5 தக்காளி நல்லா ரெட்டிஷாக எடுத்திருக்கேன். அப்போ குழம்பு வந்து நல்ல ஒரு கலர் கிடைக்குங்க. அதனால் அதை வந்து நான் வேக போட்டிருக்கேன். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நான் பருப்பு குழம்புக்கு பருப்பு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து மிளகா, வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் விளக்கெண்ணெய், பூண்டு சேர்த்து நல்லா வேக வச்சுட்டு இதை நம்ம கடைஞ்சி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி குக்கர்லேயே வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து எனக்கு எங்களோட ஸ்டவ் வந்து ஒரு ப்ராப்ளம் பண்ணுச்சு. ஸ்டவ் இல்லை, கேஸோட அந்த இது இருக்கும் இல்லைங்க, அந்த மேலே கப் மாதிரி இருக்கும்ல, அதில் வந்து ஒரு ப்ராப்ளம். அது வந்து அதனால் என்னால் அங்கே குக் பண்ணவே முடியல. நான் வந்து இன்றைக்கி இண்டக்ஷனில் தான் குக் பண்ணேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பருப்பு கடையல் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் போடுவோம், அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா பருப்பு கடையலுக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா பூண்டு குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் நான் பூண்டு வந்து கட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் முழு பூண்டாகவே சேர்த்துக்கலாம். சப்போஸ் கொஞ்சம் பெரிய பூண்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. Poondu Kulambu க்கு வந்து பார்த்திங்கன்னா வதக்கிறதுக்கு தனியாக, அதுக்கப்புறம் தாளித்து அரைக்கிறதுக்கு வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் தக்காளி நம்ம வேக வச்சோம்னா அந்த தக்காளி வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்து நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து சீரகம், அப்புறம் வந்து மிளகு, அப்புறம் வந்து 2-3 காஷ்மீரி சில்லி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வெங்காயம், 4-5 பல் பூண்டு எடுத்து நல்லா வதக்கிட்டு ஆறுனதுக்கப்புறம் இது வந்து நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம பூண்டு குழம்புக்கு வந்து நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ குழம்பு தாளித்து விட்டுடலாம். ஒரு கடாயில் 2 குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய், கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம், கடுகு, அது கூட கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம், அப்புறம் பூண்டு வந்து நல்லா ஒரு கை அளவு நான் எடுத்திருக்கேன். அதுவும் சேர்த்து நல்லா வதங்கட்டும். வதங்குறப்பயே இந்த மாதிரி எண்ணெயில் வதங்குறப்பயே நம்ம மிளகாத்தூள் சேர்த்தோன்னா நல்ல ஒரு கலர் கொடுக்கும் நம்ம குழம்புக்கு. மிளகாத்தூள், அப்புறம் வந்து கொத்தமல்லி தூள், அது கூட கொஞ்சமாக சாம்பார் தூள் சேர்த்து, மஞ்சத்தூள் வந்து ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்க, அந்த தக்காளி வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம வேக வச்சு அரைச்சி நம்ம சேர்க்கும் பொழுது குழம்பு நல்ல ஒரு கலர் கிடைக்கும், டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்து உப்பும் நான் சேர்த்துக்கிட்டேன். நல்லா தள தள தளன்னு கொதிக்கட்டும். நல்லா கொதி வரப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்ம அரைச்சி வச்ச அந்த கலவை இருக்குது பார்த்தீங்களா, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். தேவையான அளவு அதுலேயும் தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா கொதிச்சு வரும்பொழுது நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். புளி வந்து ஒரு பெரிய லெமன் சைஸ் நான் எடுத்து ஊற வச்சு அந்த தண்ணி நான் சேர்த்துக்கிட்டேன். குழம்பு நல்லா திக்காகி வரும் பாருங்கள். அப்போ வந்து கொஞ்சமாக நாட்டு சக்கரை நான் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி கார குழம்புக்கு வந்து கொஞ்சமாக ஸ்வீட்னஸ் ஆட் பண்ணும்பொழுது நல்ல ஒரு டேஸ்ட் வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். மேலே கடைசியாக கொஞ்சம் எண்ணெய் வந்து ஊற்றி விட்டு நான் ஆஃப் பண்ணிட்டேன். சூப்பரான காரக்குழம்பு. எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே ஆஃப் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அன்றைக்கி ஸ்டவ் ஒரு பிரச்சனை பண்ணுச்சுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிலிண்டரில் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த நாப் வந்து பார்த்திங்கன்னா கேஸ் வந்து லீக் ஆக ஆரம்பிச்சிருச்சு. காலையில் 5:45 கிட்ட இருந்தே எங்களுக்கு இதே பிரச்சனை போயிட்டு இருந்தது. பால் கூட எங்களால் இதில் காய வைக்க முடியலங்க. இன்றைக்கி ஃபுல்லாக இந்த அடுப்புக்கு ரெஸ்ட் விட்டாச்சு. இண்டக்ஷனும் இந்த குட்டி அடுப்பை வச்சு தான் நாங்கள் சமாளித்தோம். ஆனால் 2-3 டிஷ்ஷஸ் பண்ணும்பொழுது சாப்பாடு ஒவ்வொன்றா பண்ணும்பொழுது ரொம்ப லேட் ஆச்சு. ஒரு வழியாக சமைச்சாச்சு. பட் ஆனால் அந்த கவுண்டர் டாப் வந்து கொஞ்சம் கூட அழுக்கே ஆகலைங்க. ஏன்னா அது மேலே நம்ம எதுவுமே வச்சு சமைக்கலையில, அதனால கொஞ்சம் க்ளீனிங் வேலை எனக்கு இன்றைக்கி ஈஸியாக இருந்தது. இதுக்கப்புறம் வந்து என்னென்ன பாத்திரம்லாம் வாஷ் பண்ணணுமோ அந்த எல்லாத்தையும் எடுத்து பார்த்திங்கன்னா நான் சிங்கில் வந்து போட்டுட்ருக்கேன். சிங்கில் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்லாம் இருந்தது, முடிச்சாச்சு. அப்புறம் குழந்தைங்களும் எனக்கு சாப்பாடே போதும் அப்படின்னானுங்க. அப்புறம் அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு சித்து வந்து ரொம்ப நேரமாக என்னை டான்ஸ் ஆடமா வாமா வாமான்னு கேட்டுகிட்டே இருந்தான். ஸ்கூலில் படிக்கிற வரைக்கும் நான் டான்ஸ்லாம் வந்து பண்ணியிருக்கேன். அதே மாதிரி காலேஜ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபங்க்ஷன்ஸ் அப்போல்லாம் டான்ஸ் ஆடிருக்கோம். அதாவது ஆஃப் ஸ்டேஜில். அப்புறம் டூர் போகிறப்ப பஸ்ஸில் இந்த மாதிரிலாம் டான்ஸ் ஆடிருக்கோம். அதே மாதிரி வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நான் எனக்கு எக்ஸசைஸும் பண்ணுவேன். அதே மாதிரி டான்ஸ் பண்ணியும் நான் கொஞ்சம் அந்த வெயிட் லாஸ் அப்போலாம் இந்த மாதிரி பண்ணுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்குங்க டான்ஸுங்கிறது, எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அந்த ஸ்டெப்ஸ் அப்படியே திரும்ப பண்ணணும் அப்படின்னு நினைப்பேன். ஆனால் அவ்வளோ குட் டான்ஸர்லாம் சொல்ல மாட்டேன். பட் அந்த டான்ஸ் பண்ணும்போது என்னை ரொம்ப ஹாப்பியாக வச்சுக்கும். அம்மா சொல்லுவாங்க, நீ டான்ஸ் ஆடுறதுனால தான் சித்துவும் டான்ஸ் ஆடுறான் அப்படின்ற மாதிரி. மேபி என்கிட்டருந்து வந்து தான் அவனோட ஹிடன் டேலண்ட்டா அப்படின்றதுலாம் எனக்கு தெரியல. நான் அவ்வளோ குட் டான்ஸர்லாம் கிடையாது. ஜஸ்ட் இன்றைக்கி வந்து சின்ன கிளிப் மட்டும் அதில் ஆட் பண்ணியிருந்தேன். அப்புறம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு சூப்பரான ஒரு ப்ரெட்டு வந்து பண்ணேன். ஒரு ரெசிபி வந்து நான் உங்களுக்கு ரீல்ஸில் நான் சீக்கிரம் ஷேர் பண்ணுறேன். ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. ரொம்ப சூப்பரான ஒரு டெக்ஸ்சரில் இருந்தது. அதுக்கப்புறம் அன்னைய டே வந்து இப்படி தான் முடிஞ்சுது. ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஏன்னா இந்த ரெசிபி எடுக்கிறதுக்கே எனக்கு அவ்வளோ டைம் எடுத்தது. நான் உங்களுக்கு ஒரு வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டைம் எடுக்கும். இப்போ நம்ம நார்மலாக ஒரு ரெசிபி பண்ணுறதுக்கும் இதுவே வந்து பார்த்திங்கன்னா நான் வீடியோ எடுத்து நான் ஒரு விஷயம் சமைக்கிறேன் அப்படின்னா எனக்கு வந்து அவ்வளோ டைம் எடுக்கும். ஏன்னா அவ்வளோ ஆங்கிள் மாற்றணும், லைட்டிங்லேருந்து எல்லாமே சரி பார்க்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. இதெல்லாம் நான் ரேண்டமாக வந்து ஒரு கார்னரில் அப்படியே வந்து நான் கேமை ஆன் பண்ணி வச்சுட்டு அப்படியே நான் க்ளீன் பண்ணது தான். ஏன்னா இந்த க்ளீனிங்கே எனக்கு வந்து ஒரு 4 ஹவர்ஸ் கிட்ட எடுத்துக்கிச்சு இன்றைக்கி. அதனால் நான் எந்த ஆங்கிள்லாம் பெருசாக மாற்றலை. நான் எங்கெங்கெல்லாம் போகிறேனோ அங்கங்கெல்லாம் அந்த மயோ வந்து பின்னாடி ஃபாலோ பண்ணி வந்துட்டுருக்கான். உங்களால் பார்க்க முடியுதான்னு பாருங்கள். ஒரு நிமிஷம் கூட என்னை விட்டு தள்ளியே இருக்க மாட்டாங்க. அவ்வளோ உயிராக இருப்பான். நான் அங்கே சென்னை போனால் கூட இவனோட வீடியோஸ் எதாவது பார்த்தேன்னா எனக்கு அப்படியே கண்ணே கலங்குது. அது ஏன்னு தெரில. அவர் கண்ணு மட்டுங்க அப்படியே நம்மளை பார்த்தே அவனை கவர் பண்ணுவான். ஆக்சுவலாக கேர்ள் இவ. நம்ம சித்துவுமே வந்து பார்த்திங்கன்னா அப்படி அப்படியே பாசமாக வச்சுப்பான். சாப்பாடு ஊட்டி விடுவான். என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதை வச்சு எல்லாம் பண்ணுவான். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா சில டைம் கோவம் வரும். அப்புறம் சில டைம் வந்து அவன்கிட்ட ஓடி போய் கொஞ்சம் பண்ணும். அவன் கூட சேர்ந்தே இருக்கணும் அப்படின்னு நினைக்கும். தூங்குறப்ப கூட வந்து பார்த்திங்கன்னா அவன் கால்கிட்டேயே படுத்து தூங்குவான். நம்ம நேற்று வந்து வெங்காயம் சேல்ஸ் பண்ணுற ஒரு ஆளை பார்த்தீங்க இல்லைங்க. இன்றைக்கி வந்து ஒருத்தர் வந்து ஸ்வீட் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காரு. நான் உங்களுக்கு காட்டுறேன் அவன் என்னென்ன வேலை பண்ணிகிட்ருக்கான்ட்டு. அவனுக்கு இந்த இது வாங்கி கொடுத்ததுலேருந்து, டென்ட் ஹவுஸ் வாங்கி கொடுத்ததுலேருந்து எந்நேரமும் அதுக்குள்ளே தான் உட்காந்துருக்கான். எப்படியும் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து அந்த சின்ன சின்ன அந்த பூச்சியெல்லாம் இருக்குங்க. நம்ம வந்து ஒரு 15 டேஸ் ஒன்ஸ் ஆச்சு ஜஸ்ட் ஒரு அட்டுற மாதிரி அடிச்சு விட்டோம் அப்படின்னா தான் அந்த பூச்சியெல்லாம் வராமல் தடுக்க முடியும். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து வீடெல்லாம் கொஞ்சம் எல்லாம் ஓரம் எல்லாம் எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு வீட்டை கூட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் சோஃபா க்ளீன் பண்ண ஆரம்பித்தேன். ஏன்னா தண்ணி பட்டுச்சுன்னா மறுபடியும் குப்பையில் அப்படியே மேலே மேலே லேயராக படிஞ்சிரும் அப்படிங்கிறதுக்காக. நதீன் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சோஃபா க்ளீன் பண்ணுறதுக்கு உண்மையிலுமே சொல்லுங்க ஒரு 4 ஹவர்ஸ் கிட்ட என் கூடவே இருந்து க்ளீன் பண்ணான். நம்ம சித்து வந்து க்ளீன் பண்ணணும்னு ஆசைப்படுவான். பட் ஆனால் ஏதாவது ஒரு 2 மடங்காக ஒரு வேலையை வச்சுட்டு எனக்கு போயிடுவான். ஆனால் நதீன் வந்து அப்படி இல்லைங்க, ரொம்ப பொறுப்பாக வந்து பண்ணுவான்.
நம்ம பண்ணவே மாட்டான். பட் ஆனால் பண்ணான்னா அவனோட 100% கொடுப்பான். அது எனக்கு அவன்கிட்ட ரொம்ப பிடிக்கும். அம்மா நான் இது பண்ணட்டுமா அது பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு பண்ணுவான். இதே வந்து பார்த்திங்கன்னா நிறைய முறை வந்து வீடெல்லாம் வந்து அவன் க்ளீன் பண்ணுவான். நமக்கு மந்த்லி ப்ராப்ளம்லாம் வரும் இல்லைங்க, அந்த டைமில் நான் சொல்லிடுவேன், அம்மா என்னால் இந்த டைம் வந்து என்னால் அம்மாவுக்கு முடியாதவங்க நீ தான் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப நீட்டாக வந்து க்ளீன் பண்ணிடுவான். நம்ம வந்து பசங்க இந்த விஷயத்தெலாம் எப்படி சொல்கிறது அப்படின்னு நம்ம சொல்லாமே விட்டோம்னா அவங்களுக்கு எப்போ தாங்க புரியும். அதனால நமக்கு வேறு எனக்கு வேறு ரெண்டும் பசங்களா அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக அப்பப்போ தேவையான ஹெல்ப்பை வந்து இவங்ககிட்ட இருந்து தான் எடுத்துக்கணும். அதனால் நான் ரெண்டு பேர்த்துக்கிட்டுமே ஒரு சில விஷயங்கள் வந்து இப்போ வரைக்கும் நான் சொல்லி தான் வளர்த்திட்டு இருக்கேன். அது வந்து கரெக்டுன்னு தான் நீங்களும் நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
Everyone come, it's a sweet shop. Everyone come, it's a sweet shop. Everyone come. Sweet shop. Everyone come. Sweet shop. Everyone come. It's a sweet shop. Everyone come.
பார்த்தீங்களங்க, ஒரு ஸ்வீட் கடை ஓனர் உள்ளே உட்காந்து இந்த மாதிரி தான் ஸ்வீட் வந்து விற்பார். அப்பப்போ டாய்ஸ் வந்து ஷாப் ஆக்கிடுவார், ஏதோ ஒன்று. பட் ஆனால் மயோ மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலர் கஸ்டமர், ஒரு நிமிஷம் கூட அவனை விட்டுட்டு வெளியில் இருக்க மாட்டான். அங்கே பார்த்தீங்களா குடு குடு குடுன்னு உள்ளே ஓடி போய் படுத்தாச்சு. இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே வந்து எங்களோட க்ளீனிங் வேலை வந்து போச்சு. நான் இன்றைக்கி காலையில் ரொம்ப நேரமாகவே சமைச்சிட்டேன். அதனால் இந்த க்ளீனிங்காகவே கொஞ்சம் ஒரு 4 மணி நேரம் டைம் ஒதுக்கணும் அப்படின்னு நினச்சேன். ரொம்ப நாளாக நினச்ச வேலையை இன்றைக்கி வந்து ஃபைனலாக முடிச்சிட்டேன். சோஃபாலாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மாப் போட்டதுக்கப்புறம் ஹப்பாடான் இருந்தது. ஏதோ ஒரு வீடே வந்து ஃபுல்லாக க்ளீன் ஆன மாதிரியான ஒரு திருப்தி இருந்தது. கண்டிப்பாக இந்த சோஃபா மெயின்டைன் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். எங்களுக்கு வந்து ரொம்ப மெயின்டைன் பண்ண கஷ்டமாலாம் இல்லைங்க. மந்த்லி ஒன்ஸ் வந்து ஒரு டீப் க்ளீனிங் கொடுத்தா போதும். அப்பப்போ லைட்டாக ஒரு க்ளீன் பண்ணோம் அப்படின்னாவே ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ண முடியும். நாம் நினச்சிக்கிறோம் வந்து டார்க் கலர் போட்டோம் அப்படின்னா, டார்க் கலர் போட்டாலும் சரி ஒயிட் கலர் போட்டாலுமே அழுக்கு பட்டால் கண்டிப்பாக தெரியுங்க. அது நாம் எப்படி டைம் எடுத்து க்ளீன் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் இருக்குது. நான் கொஞ்சம் இது மாதிரி வீட்டு வேலைகள் வந்து ஜாஸ்தியாக இருக்கும்போது நான் ரெசிபி பண்ணுறத காலையில் சமைக்கிறேன் பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு இதை வந்து குறைச்சிருவேன். வீட்லேயுமே எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க, இப்படி தான் வேணும் அப்படின்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டாங்க. ஹோப் வந்து இந்த வீடியோ பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்லேயே சொல்லுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye, take care.